மாநிலங்களவைத் தலைவருக்கு எதிராக கொண்டுவரப்படும் தீர்மானம் தோற்கடிக்கப்படும் என்று தமிழக பாஜக தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். டெல்லி செல்வதற்காக சென்னை விமான நிலையத்திற்கு வந்த அவர் அங்கு செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்போது சென்னை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்திப்பதால் விமான நிலையங்களில் அவர்களை தவிர்ப்பதாகவும் செய்தியாளர்கள் மீது பெரிய மரியாதை வைத்திருப்பதாகவும் கூறினார். தற்போதைய மாநிலங்களவைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் ஒரு விவசாயியின் மகன் எனவும் மேற்கு வங்கத்தில் ஆளுநராக சிறப்பாக பணியாற்றியவர் எனவும் கூறினார். நாடாளுமன்றத்தில் அவர் பலமுறை உதாசீனப்படுத்தப்பட்டுள்ளார் எனவும் அவருக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்துள்ள தீர்மானம் தோற்கடிக்கப்படும் என்றும் Annamalai உறுதிபட கூறினார்.
ராஜ்யசபாவில் இருக்கக்கூடிய தலைவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு எதிர்க்கட்சி நண்பர்கள் பண்ணக்கூடியது பியூர் பாலிடிக்ஸ். அவர் ஒரு விவசாயினுடைய மகன், நிறைய படித்தவர், வெஸ்ட் பெங்காலினுடைய ஆளுநராக இருந்து திறமையாக பணி செய்தவர். பாராளுமன்றத்துல பல இடத்துல அவர் இன்சல்ட் பண்ணிருக்காங்க. ஏன் rahulgandhi அவர்களே கேலி செய்யும் விதத்துல ஒரு இடத்துல நடந்திருக்கு. அதெல்லாம் நீங்க பாத்தீங்க, அவரே கூட கண் கலங்கி இருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு 73 ஆண்டுகளாக இல்லாத ஒரு நடைமுறையை கொண்டு வர்றாங்க. நிச்சயமாக இதுவும் தோற்கடிக்கப்படும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் எம்பிக்களுக்கும் ஒரு மனசாட்சி இருக்கு. மனசாட்சியோடு பார்த்தாங்கன்னா அவர் ஒருதலை பட்சமாக செயல்படவில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். கோச்சிக்காதீங்கன்னா கடைசி பேசஞ்சர் பேசுறேன்.